ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தல் நடப்பதற்கு முன்னாலே ஏப்ரல் பதினெட்டாம் தேதி அன்று பாரத பிரதமராக இன்றைக்கு இருக்கக்கூடிய திரு மோடி அவர்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மாற்றுக் கட்சிகள் ஆட்சி நடத்தும் மாநிலங்களில் அவர்களை நாங்கள் பழிவாங்க மாட்டோம் என்று அன்றைக்கு சொன்னார். ஆனால் அவர் சொன்னபடி நடந்துட்டு இந்த ரெண்டு லட்சம் ரூபாய் ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்டில் போடுவோம்னார். அதெல்லாம் சொல்லி நடந்தாரா நடக்கலையாங்கிறது அடுத்தது. ஆனால் மாற்றுக் கட்சிகள் நடத்தும் ஆட்சிகள் நடத்தும் மாநிலங்களில் அவர்களை பழிவாங்க மாட்டோம் என்று சொன்னார். ஆனால் இந்த கடந்த பத்தாண்டுகளிலே நாம் பார்த்து வருவது, மாற்றுக் கட்சிகள் எங்கெங்கெல்லாம் ஆட்சி நடத்துகின்றனோ அங்கே அந்த ஆட்சியை மாற்றுவது, அந்த கட்சிகளை உடைப்பது போன்ற செயல்களைத்தான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு செய்து வருகிறது செய்து வருகிறது என்பதை நான் இங்கே குறிப்பிட்டு சொல்ல விரும்புகின்றேன். எனவே மாற்றுக் கட்சிகளை பழிவாங்குகின்ற மாட்டேன் என்று சொல்லிவிட்டு ஆட்சிக்கு வந்தவர் இன்றைக்கு மாற்றுக் கட்சிகள் நட ஆட்சி நடத்தும் மாநிலங்கள் மீதுதான் குறிவைத்து பழிவாங்கும் நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறார். அடியாட்களாக தன்னுடைய இடியையும் அமலாக்கத்துறையை இன்றைக்கு பயன்படுத்தி கொண்டு அதன் மூலமாக ப ஒன்று பலரையும் அச்சுறுத்தி அங்கே வந்து யார் யாரெல்லாம் பாரதிய ஜனதாவில் அமலாக்கத்துறையினுடைய வழக்குகளில் இருக்கிறார்களோ அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்து விட்டால் அவர்கள் புனிதர்கள் என்று ஆக்கிவிடுகிறார்கள். சேராதவர்கள் மீது பழிவாங்கும் நடவடிக்கை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு அப்படி பார்க்கின்ற பொழுது மேற்கு வங்காளத்தினுடைய திரிணாமுல் காங்கிரஸை சேர்ந்த சுவேந்து அதிகாரி, அஸ்ஸாம் காங்கிரஸை சேர்ந்த ஹிமந்த் பிஸ்வா சர்மா, மகாராஷ்டிரா முன்னாள் முதல்வர் நாராயண் ராணே, சிவசேனாவின் பாவனா கவாலி, பிரதாப் சர்நாயக் ஆகியோர் மீதான சிபிஐ அமலாக்கத்துறைகள் வழக்குகள் போடப்பட்டு அவர்களெல்லாம் பாரதிய ஜனதாவில் ஐக்கியமானவுடன் அந்த வழக்குகள் காணாமல் போய்விட்டன. எங்கேயாவது அந்த வழக்குகள் நிலுவையில் உள்ளனவா என்று சொல்ல முடியுமா? எனவே அமலாக்கத்துறையை இன்றைக்கு ஒரு கேடயமாகத்தான் அவர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. இன்றைக்கு காலையிலே பாரதிய ஜனதா கட்சி சென்னையிலே ஒரு ஊர்வலம் நடத்த அனுமதி கேட்டு கிடைக்காத சூழ்நிலையிலே அதன் தலைவராக இருக்கக்கூடிய திரு annamalai அவர்கள் மாண்புமிகு tamilnadu முதலமைச்சரை பற்றி தவறான ஒரு செய்தியை அவர் ஏ ஒன் குற்றவாளி என்று சொல்லியிருக்கின்றார். முழுக்க முழுக்க இது ஒரு சட்டவிரோதமான செயல். ஏன் இதை சொல்லுகிறோம் என்று சொன்னால், பல்வேறு வழக்குகளுக்கு காரணமாக இருந்த, அதாவது பாஜகவில் இணைந்தால் சிபிஐ அமலாக்கத்துறை வழக்குகளை முடித்து வைக்கிறோம் என்று பாஜக பேரம் பேரம் பேசியது ஆம் ஆத்மி கட்சியினுடைய டெல்லி முதல்வராக இருந்த மணீஷ் சிசோடியாவிடம். அவர் சேர மறுத்துவிட்டார். நீங்கள் ஏன் பாஜகவில் இணையக்கூடாது என்று செந்தில் பாலாஜியிடம் அமலாக்கத்துறை கேட்டது என்று நீதிமன்றத்திலேயே அவரது வழக்கறிஞர் கபில் சிபல் அதிர்ச்சி தகவலை சொன்னார். அதை போல இன்றைக்கு அமலாக்கத்துறையினுடைய பிடியிலிருந்து அவர்களெல்லாம் இன்றைக்கு இருக்க, நான் முன்னே சொன்ன மேற்கு வங்காளத்திலிருந்து ஒரு ஏழு எட்டு நபர்களை சொன்னேன் அல்லவா, அவர்களெல்லாம் பாரதிய ஜனதாவில் சேர்ந்தவுடன் புனிதர்கள் ஆகிவிட்டார்களா அல்லது அவர்களை காப்பாற்றியவர் முதல் குற்றவாளியாக கருதப்படுவாரா என்பதை நீங்கள் எண்ணி பார்த்தாக வேண்டும். அதே போல் அதானியினுடைய செல் நிறுவனத்திலே முதலீடு செய்யப்பட்டதில் இருபதாயிரம் கோடி யாருக்கு சொந்தமானது, அந்த பணம் எங்கிருந்து வந்தது என அமலாக்கத்துறை ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? பாரத பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அமலாக்கத்துறையிடம் சொல்லி அதானியினுடைய செல் விவகாரத்திலே நடவடிக்கை எடுப்பாரா, அல்லது ஒன்றிய அரசின் ஆஸ்தான அடியால் அமலாக்கத்துறை மூலமாக டாஸ்மாக் நடத்திய, இன்னும் சொல்லப்போனோமையானால் இன்றைக்கு நம்முடைய கர்நாடகாவிலே எடியூரப்பா பசவராஜ் பொம்மை அவர்களுடைய ஆட்சியிலே நாற்பது சதவீத கமிஷன் அரசு என்ற குற்றச்சாட்டு எழுந்தபோது சட்டவிரோத பணப்பரிமாற்றம் என்று சொல்லி மோடியினுடைய அமலாக்கத்துறை ஏன் நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை? இப்படி இதற்கெல்லாம் காரணமாக இருந்தவர் இருந்தவர் என்கின்ற அடிப்படையிலே மோடியை நாங்கள் ஏ ஒன் என்று சொன்னால் annamalai ஏற்றுக்கொள்வாரா? எனவேதான் இன்றைக்கு அமலாக்கத்துறையை ஒரு கருவியாக அவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆயிரம் கோடி ஊழல் என்று சொல்லுகிறார்கள். ரைடு நடந்து எத்தனை நாள் ஆகிவிட்டது? ஏதாவது ஆதாரம் காண்பித்திருக்கிறார்களா? ஆதாரம் இருக்கிறதா? எங்களுடைய அமைச்சர் செந்தில் பாலாஜி அதை தெளிவாக மறுத்திருக்கின்றார். எதையும் வேண்டுமென்றாலும் நாங்கள் சந்திக்க தயார் என்று சொல்லியிருக்கின்றார்கள். டெல்லி பாணியிலே tamilnadu டிலே அரசியல் செய்து விடலாம் என்று பாரதிய ஜனதா கனவு கண்டு கொண்டிருக்கிறது. தமிழக மக்கள் விழிப்புணர்வு மிக்கவர்கள். எனவே இங்கே எந்த விதமான பாரதிய ஜனதாவுடைய பாய்ச்சலும் இங்கே பாய செல்லுபடியாகாது என்று நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்முடைய பிள்ளைகளுடைய கல்விக்காக ஒதுக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடி ரூபாயை பாரதிய ஜனதா கட்சி அரசு மும்மொழி கொள்கையை நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காக இந்தி திணிப்பை வலியுறுத்தி நமக்கு தர மறுக்கின்றது. அதே போல நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் ஏறக்குறைய மூவாயிரம் கோடி ரூபாயை tamilnadu க்கு தர மறுக்கின்றது. ஆனால் இதையெல்லாம் கண்டித்து இன்றைக்கு மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி tamilnadu மக்களுடைய நலனுக்காக போராட தயாரா? போராடினாங்கட ஒற்றை இலக்கத்திலிருந்து இரட்டை இலக்கத்துக்கு வருவாங்க. ஆனால் போராடுவதற்கு அவர்கள் தயாராக இல்லை. ஏனென்று சொன்னால் tamilnadu மக்களுடைய நலனிலே அவர்களுக்கு அக்கறை இல்லை என்பதை நான் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனவே இந்த காரணங்களால் இன்றைக்கு வந்து அமலாக்கத்துறை நடத்திய ரைடு என்பது தொடர்ந்து இதுபோல tamilnadu டிலே பழிவாங்கும் பயல் செயல்களுக்காக அவர்களை பயன்படுத்துகிறார்களே தவிர அவர்களால் எந்த விதமான குற்றச்சாட்டுகளும் கூற முடியாது. கூறினால் அதை சந்திப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கக்கூடியவர்கள் தான். எனவே எங்களுடைய மடியிலே கனமில்லை, வழியிலே பயம் இல்லை. எனவே நாங்கள் துணிச்சலோடு எதையும் சந்திக்கக்கூடியவர் தான் எங்களுடைய tamilnadu முதலமைச்சர் அவர்கள். இன்றைக்கு அவர் எல்லாவற்றையுமே தெளிவாக சொல்லியிருக்கின்றார். எனவே எதையும் சந்திக்கக்கூடிய ஆற்றல் உடையவர். எந்த தவறுக்கும் அவர் இடம் கொடுக்க மாட்டார், உடந்தையாக இருக்க மாட்டார், துணை போக மாட்டார்.
சார், அனுமதி இல்லாம போராட்டம் நடத்தினது வந்து தவறுதான், எந்த கட்சியாக இருந்தாலும். ஆனா போராட்ட களம் வந்து ராஜரத்னம் ஸ்டேடியம் தான் அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனா அவரவர்கள் வீட்டிலேயே அந்த வழியிலேயே கைது செய்வதுங்கிறது ஜனநாயகத்துக்கு அப்பாற்பட்டது தானே சார்?
இல்லைங்க, போராட போகிற போது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாகவும் கைது செய்யலாம், அதில் ஒன்றும் தவறு கிடையாது. நான் போராடத்தான் போகிறேன், அந்த இடத்துக்கு போகிறேன், அனுமதி கிடையாது. கடந்த காலங்களில் நாங்கள் பல முறை வீட்டை விட்டு வெளியே வரும்பொழுதே கைது செய்யப்பட்டிருக்கின்றோம். எனவே முன்னுதாரணங்கள் நிறைய இருக்கின்றன. எனவே போராடப் போகிறோம் என்று அறிவித்து விட்டு செல்லுகிற பொழுது வழியிலேயே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கைது செய்யலாம்.
சார், இப்போ அமலாக்கத்துறை வந்து bjp இயக்கப்படுதுன்னு நீங்க சொல்றீங்க.
சார் இப்போ
நாராயண திருப்பதி என்ன சொல்றாருன்னா, கொள்ளையடிப்பவர்களும் திருடுபவர்களும் இருக்கிற வரைக்கும் தான் அவங்களால தான் அமலாக்கத்துறைக்கே வேலை கிடைக்குது, அவங்க தான் அதனாலதான் வேலை செய்யறாங்க அமலாக்கத்துறையில.
நம்மளுடைய அமலாக்கத்து மதுரையில் அமலாக்கத்துறை அதிகாரி இருந்தார் திரு அங்கித் திவாரி. என்னாச்சு? இருபது லட்ச ரூபா பணம் கேட்டு மாட்டிக்கிட்டார். அதுதான் அமலாக்கத்துறையுடைய லட்சணம். அதனால் எல்லாரையும் நான் அதுக்காக குற்றம் சொல்லலை. நாங்களும் இன்றைக்கு சொல்லுகிறோம், அமலாக்கத்துறை என்று நீங்கள் சொல்லுகிறவர்கள் இருபது லட்ச ரூபா பணம் கேட்டு தமிழக போ போலீஸார், நம்முடைய லஞ்ச ஒழிப்புத்துறையினர் அவரை கைது செய்திருக்கிறார்கள். எனவே அவங்களும் ஒன்றும் உத்தமர்கள் கிடையாது. எனவே நீங்கள் அதனால் அவங்கள உத்தமர்னு எல்லாரையும் சர்டிஃபிகேட் கொடுத்துடாதீங்க. இருபது லட்ச ரூபா கொடுத்து சிறைக்கு சென்றவர் தான் அங்கித் திவாரி.
சார் இப்போ சரி, நாராயணன், திருப்பதி நாராயணன் அவர்கள் ஒரு செய்தியாளர் சந்திப்பு சொல்லியிருக்காரு. என்னன்னா, டாக்டர் அம்பேத்கரே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேயே வந்து அரசாங்கம் வந்து மது ம- மதுவை வந்து விற்பனை செய்யணும் அப்படின்ட்டு அம்பேத்கரே வந்து சொல்லுதா பாஜக இருக்கக்கூடிய நாராயணன் அவர் சொல்லியிருக்காரு. நாராயண திருப்பதி சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க
நாங்கள் என்ன நாங்கள் வந்து என்ன சொல்கிறோம், நீங்கள் சொல்லுங்கள்.
சார்? இல்லை சார், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அம்பேத்கர் மணி, டாக்டர் அம்பேத்கர் மணி தவறான ஒரு விஷயங்கள் வந்து பரப்பி வராரு. இதை பத்தி உங்களோட கருத்து மட்டும்.
அதை பற்றி எனக்கு வந்து ஒரு க கருத்துக்கள் இப்பொழுது நான் சொல்ல முடியாது. இன்றைக்கு இருக்க சூழ்நிலையில் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் சுற்றிலும் எல்லா மாநிலங்களிலும் மதுவிலக்கு கிடையாது. எல்லா மாநிலங்களும் மது விற்கப்படுகின்ற காரணத்தால் இங்கே மட்டும் நாம் மதுவிலக்கை கொண்டு வந்தால் இங்கே இருக்கக்கூடியவர்கள் பக்கத்து மாநிலங்களுக்கு பாண்டிச்சேரி, புதுச்சேரிக்கு சென்று குடிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் என்பதா என்ற காரணத்தாலே தான் இங்கே மதுவிலக்கு ரத்து செய்யப்பட்டது.
இளம் விதவைகள் அதிகமாயிட்டு இருக்காங்க தமிழகத்துல அப்படின்றது குற்றச்சாட்டு பாஜக தொடர்ந்து வைக்கிறாங்க. அதே போல அமலாக்கத்துறை கொடுத்த அந்த தகவலின் அடிப்படையில தான் இவ்வளவு ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படின்றாங்க.
சார், இளம் விதவைகள் அதிகரிக்கிறாங்கன்னு சொன்னாங்கன்னா அதுக்கு அரசாங்கம் என்ன செய்ய முடியும்? நாங்கள் எந்த தவறும் செய்யலை, அரசாங்கம் எந்த பொறுப்பும் இதில் கிடையாது. அவங்க என்ன காரணங்கள்னு சொன்னாங்கன்னா அந்த காரணங்களுக்கு பதில் சொல்ல தயாராக இருக்கேன்.
டாஸ்மாக் டாஸ்மாக் நடத்துறாங்க, அதனாலதான்.
சார், திமுக
டாஸ்மார்க்குனால செத்து போனாங்கன்னு கிராமங்கள்லேயே சொல்லலைங்க. அதை ஏன் நீங்கள் நீங்கள் அது அதில் வந்து இளம் விதவைகள்னு சொல்கிறீங்க? டாஸ்மார்க்கில் குடித்து ஒரு இளைஞன் இறந்து விட்டான் என்று எந்த கிராமத்திலேருந்து உங்களுக்கு புகார் வந்துச்சு?
இல்ல, அதே டாக்டர் தான் மது மது
சார், மது மதுல மட்டும்தான், இல்லாத மதுவுக்கு சட்டப்படி கேடுன்னு சொல்லப்படுது சார்.
ஆ, ஆ
அதே மருத்துவர் தான் உடலுக்கு கேடுன்றத மதுன்றாரு.
சார், நாங்கள் மறு நாங்கள் கேடுன்னு தான் நாங்களும் சொல்கிறோம், குடிக்காதீங்கன்னு தான் நாங்களும் சொல்கிறோம், நீங்கள் குடிக்க போகாதீங்கன்னு தான் நாங்கள் சொல்கிறோம்.
சார், தரம் அல்லாட்ட
சார், கடைகளின் எண்ணிக்கையை குறைப்பதற்கு வாய்ப்பு இருக்கா?
ஆ
கடைகளின் எண்ணிக்கையை குறைப்பதற்கு வாய்ப்பு இருக்கா? நம்ம தேர்தல் அறிக்கையிலேயே நிறைய சொல்லியிருக்கோம், கடையை அஹ், நிறைய மூடப்படும்.
ஒரு ஐநூறு கடை மூடிட்டோம். இன்னும் பாக்கி இருக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலையை பார்த்து அது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முடிவு செய்வார்.
சார், எல்லா ஊர்லேயும் வந்து தலைவர்களை மிரட்டுறதுக்காக இடியை பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்றீங்க. இப்போ இங்கே வந்து முதலமைச்சர் மேலேயே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இங்கே அவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கு?
அவங்களுடைய நோக்கம் நான் தான் சொன்னேன், டெல்லி பாணியில் இங்கே எதுவும் செய்யலாம்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி கனவு, அவர்களுடைய கனவு இங்கே நிறைவேறாது என்று இங்கே நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கேன்.
சார், அஹ், சார்
சார், இப்போ எதிர்கட்சிகளை எல்லாம் ஒன்று
சார் கட்சி
மது சார் மதுவோடைய
சேர்க்கிறாரு இல்லைங்களா சார்?
ஆ
பாட்டிலுக்கு பத்து ரூபாய் செலவு.
எல்லா மாநில முதலமைச்சர்கள் கட்சிகளை எல்லாம் ஒன்று சேர்க்கிறாரு, அதுக்காக இதை செய்கிறாங்க அப்படின்னு.
ஆமாம், அதாவது இன்றைக்கு தொகுதி மறுவரை, அதே போல் மும்மொழி திட்டம், இவற்றையெல்லாம் முன்னெடுத்து நம்முடைய தமிழக பாரதிய நம்முடைய தமிழக எம்பிக்கள் பாராளுமன்றத்திலே இன்றைக்கு போராடுகிறார்கள், குரல் கொடுக்கிறார்கள். எனவே தமிழக எம்பிக்களுடைய எண்ணிக்கையை குறைக்க வேண்டும் என்பதற்காக தொகுதி மறுவரை என்கின்ற பெயரிலே தொகுதிகளுடைய எண்ணிக்கையை குறைத்து விட்டால் இவர்களுடைய குரல் அங்கே அமுங்கும் என்று அவர்கள் தப்பு கணக்கு போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே யாரெல்லாம் பாதிக்கப்படுவார்களோ இந்த தொகுதி மறுவரை மூலம் அவர்களையெல்லாம் ஒன்றிணைக்கின்ற சக்தியாக இன்றைக்கு மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் இருக்கிறார்கள். எனவே அதனால் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு tamilnadu முதலமைச்சர் மீது தனி கோபம். ஏன்னா இவர் ஒருத்தர் தான் முன்னின்று தைரியமாக எல்லோரையும் ஒருங்கிணைந்து ஒன்றிய அரசுக்கு எதிராக குரல் கொடுக்கின்றார். தன்னுடைய உரிமையை நிலைநாட்டுவதற்காக யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டார்களோ அவர்களையெல்லாம் ஒருங்கிணைத்து இன்றைக்கு போராட்டத்துக்கு அழைக்கின்றார் என்கின்ற கோபம் அவர்களுக்கு இருக்கிறது. எனவே நாங்கள் இந்த மாநில உரிமைக்காக போராடுவது ஒரு அடிப்படை காரணம்.
சார், எத்தனை வாட்டி தான் போராட்டம் நடத்தினா மு- முடக்குவீங்க? அறிவிப்பு இல்லாம முதலமைச்சர் வீட்டையே முற்றுகையிடுவோம்னு annamalai சொல்றாங்க.
முற்றுகையிட வந்து பார்க்கட்டுங்க, அப்புறம் பார்ப்போம். இப்போ நீங்கள் சொன்னீங்களே வீட்டை விட்டு புறப்படுற போதே கைது பண்ணிட்டாங்கன்னு, முற்றுகையிடுவோம்னு புறப்பட்டு வந்தால் என்ன ஆகுன்னு பார்க்கலாம்.
சார், அந்த மதுபான சார் மதுபான பாட்டில்களுக்கு பத்து ரூபாய் முதல் முதல் முறையாக பத்து ரூபாய் செலவு செய்திருக்கக்கூடிய நிலையில மறுபடியும் அதே பாட்டிலுக்கு மறுபடியும் ஒரு பத்து ரூபாய் வந்து ஸ்கேம் நடக்குது அப்படின்னு சொல்லி பாஜக இருக்கக்கூடிய
சவாலா மிரட்டலா சார்?
சார், அதை தான் இப்போ நீங்கள் ப்ரூவ் பண்ணுங்க சார். சும்மா குற்றச்சாட்டுகள் சொல்லிக்கொண்டே போவது இயற்கை. யார் வேணாலும் யார் மேலே வேணாலும் எந்த குற்றச்சாட்டை சொல்லலாம். இது வரைக்கும் சொல்லியிருக்க குற்றச்சாட்டுகள் நிரூபிச்சிருக்கீங்களா? சும்மா பொய்யா குற்றச்சாட்டை மக்கள் மத்தியில் ஏதாச்சும் பொய்யா சொன்னால் நம்பிடுவாங்க, திரும்ப திரும்ப சொன்னால் நம்பிடுவாங்க அப்படிங்கிறதுனால பொய்யை திரும்ப திரும்ப சொல்லி கொண்டு போகிறீர்கள். அதை நிச்சயமாக ஒருபோதும் மக்கள் நம்ப மாட்டார்கள்.
சார் கட்சியின் வளர்ச்சிக்காக அப்புறம் வந்து இந்த தேர்தல் டைம்ல நம்ம பெரிய மாநாடு போடுறோம், பொதுக்கூட்டம் நடத்துறோம்.
சார், கூடுதல் விலை.
ஆனா இந்த அஹ், குடியில இருந்து இந்த குடிநோயாளிகள் வெளியே வரணுங்கிறதுக்காக வேண்டி ஏன் திமுக வந்து ஒரு பெரிய மாநாடு, ஒரு விழிப்புணர்வு சார்ந்த நிகழ்ச்சிகள் வந்து நடத்தக்கூடாது? குறிப்பாக கிராமப்புறங்கள்ல எந்த இடத்துல குடிநோயாளிகள் அதிகமா இருக்காங்களோ.
சார், கிராமப்புறங்களில் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக கிராமந்தோறும் அதற்கான விளம்பர பிரச்சாரங்கள் நடக்கின்றன. அதற்காக ஒரு தொகை ஒதுக்கீடு செய்யப்பட்டு மது தீமை, அதை யாரும் அருந்தாதீர்கள், குடிக்காதீர்கள் என்று மதுவிலக்கு பிரச்சாரம் அங்கே செய்யப்படுகிறது.
சார், கடையை திறக்கிறது வரையும்
நீங்கள் சொல்கிற பெரிய மாநாடு போடவில்லையே தவிர தெருதோறும் அங்கே பிரச்சாரங்கள் செய்யப்படுகின்றன.
சார், அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்து சொல்லும் போது சொன்னாரு, ஆயிரம் கோடின்னு முன்னாடி annamalai சொன்னாரு, இடி வந்து அதுக்கப்புறம் தான் சொன்னுச்சு அப்படின்னு சொல்றாரு.
ஆமாம்,
இப்பவும் வந்து முதலமைச்சர் தான் முதல் குற்றவாளின்னு annamalai தான் முன்னாடி சொல்லியிருக்காரு. இதை பத்தி என்ன?
அதாவது நாங்கள் அதைத்தான் இப்போ சொல்கிறோம். இன்றைக்கி இடி வந்து ரைடு பண்ணி இப்போ எத்தனை நாள் ஆச்சு? இது வரைக்கும் ஏதாச்சும் ஒன்று கூட எந்த ஆதாரத்தையும் அவங்க வெளியிடலை. ஒரு அமௌண்ட்டை போட்டு அவர் annamalai சொன்ன ஆயிரம் கோடியே ஈடியும் ஆயிரம் கோடின்னு சொல்லுது. திரும்ப திரும்ப அதாவது ஒரு கிளிப்பிள்ளை மாதிரி annamalai சொன்னதை சொல்லுகிற கிளிப்பிள்ளையாக அங்கே இடி வந்து அங்கே செயல்பட்டிருக்கிறது. நிச்சயமாக இதில் வந்து நீங்கள் யாரும் நினைக்கிறபடி எங்களுடைய முதலமைச்சரை சிக்க வைக்க முடியாது. அவர் மக்களுக்காக சேவை செய்யக்கூடியவர். இதில் அவருக்கு எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. ஊழலே நடக்கலை, நடந்தால் தானே அப்புறம் சம்பந்தம்.
சார், இப்ப கடையே திறந்து வச்சிடுறாங்க. அதே போல மது பாட்டிலுக்கு கூடுதலாக ஒவ்வொரு கடையிலும் பத்து ரூபாய் வாங்குறாங்கன்றாங்க. பில் சிஸ்டம் கொண்டு வரணும்னா அந்த பில் சிஸ்டமே கொண்டு வரலன்னு கேள்வி கேட்கிறாங்க.
இந்த பில் சிஸ்டம் கொண்டு வந்திருக்காங்க, போய் நீங்கள் பாருங்கள். எங்கேயாச்சும் யாராச்சும் பத்து ரூபா கூட கேட்டாங்கன்னா வந்து சொல்லுங்கள்.
சார், நேற்று கூட ஒரு வீடியோ வெளியே வந்திருக்கு. நீலகிரியில ஒரு டாஸ்மாக் கடையில இருநூறு ரூபாய் பாட்டிலுக்கு இருநூத்தி நாற்பது ரூபா வாங்குறாரு. அந்த வீடியோ நேற்று கூட இன்ஸ்டால இருந்து ஃபேஸ்புக்ல எல்லாத்துலயும் வந்திருக்கு.
தூத்துக்குடியா வந்திருக்கு சார்.
அப்படி குறிப்பிட்ட இதுகள் இருந்தால் நாங்கள் அதை பற்றி விசாரித்து அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அப்படி கூடுதலாக யாராவது விலக்கி விட்டால் அது செய்திகள் வெளியே வருமேயானால் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை நிச்சயமாக எடுக்கப்படும்.
சார், ஒயின் ஷாப் பார்கள் பார்களில் வந்து வரிகள் இன்னும் செலுத்தாத நிலையில் எங்கே இருக்குதுன்ட்டு பாஜக தரப்பு
இப்ப தமிழ்ல
என்னென்னு
ஒயின் ஷாப்ல இருக்கக்கூடிய பார்கள்ல இன்னும் இதுவரையும் வந்து வரிகள் செலுத்தாத முறையில் இன்னும் வந்து செயல்பட்டு வந்து வந்துருக்கா பாஜக தரப்பு சொல்லப்படுது.
எந்த கடைக்கு வரி செலுத்தலைன்னு சொன்னாங்கன்னா ஏலம்தான். டாஸ்மார்க் அதாவது பார் வந்து ஏலம்தான். ஏலம் எடுக்காம எந்த கடை நடத்துகிறாங்கன்னு சொன்னாங்கன்னா நாங்கள் அந்த கடையை பார்த்துக்கிறோம். எங்களுக்கு தெரிந்தவரை எல்லாமே டெண்டர் வைத்து ஏலம் நடத்தப்பட்டிருக்கிறது. ஏலத்தொகை வசூலிக்கப்படுகிறது.